ரயிலுக்காக காத்திருந்த பயணிகள் நிலையத்தில் நிற்காமல் டாட்டா காட்டிச் சென்ற எக்ஸ்பிரஸ் ரயில். ரயில் ஓட்டுநரின் அலட்சியம் என்று கருதி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பயணிகள். ஆனால் இறுதியில் காத்திருந்த அதிர்ச்சி காரணம். திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வழியாக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வரை வாராந்திர சிறப்பு கட்டண ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ரயில் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு தென்காசி வழியாக விருதுநகர் வரை உள்ள பகுதிகளையும், ரயில் வசதிகள் பெரிதும் இல்லாத திண்டுக்கல் முதல் பழனி பொள்ளாச்சி வழியாக கோவை வரை உள்ள பகுதிகளையும் இணைக்கும் வகையில் மேட்டுப்பாளையம் வரை இயக்கப்படுகிறது. இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து தற்போது வரை பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்நிலையில் இந்த ரயிலுக்கு கோவை, நெல்லை, தென்காசி போன்ற பெரிய ரயில் நிலையங்களில் கிடைக்கும் வரவேற்பை போல இந்த ரயிலின் வழித்தடத்தில் அமைந்துள்ள புறநகர் பகுதிகளிலும் அதிக வரவேற்பு கிடைத்ததால் இந்த ரயிலுக்கு கிணத்துக்கடவு, கல்லிடைக்குறிச்சி போன்ற கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்பட்டது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல திருநெல்வேலியிலிருந்து இரவு 7 மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த ரயிலில் பயணிக்க முன்பதிவு செய்திருந்த பயணிகள் உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்ட பயணிகள் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் காத்திருந்தனர். ஆனால் ரயில் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் நிற்காமல் வேகமாக கடந்து சென்றது. இந்த ரயிலில் திருநெல்வேலியிலிருந்து கல்லிடைக்குறிச்சி வரை செல்ல பயணித்த பயணிகளும் ரயில் நிற்காததால் இறங்க வழி இல்லாமல் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் இந்த ரயில் அடுத்த நிறுத்தமான அம்பாசமுத்திரம் ரயில் நிலையத்தில் நின்றதும் இந்த ரயிலில் பயணித்த கல்லிடைக்குறிச்சியில் இறங்க வேண்டிய பயணிகள் ரயில் ஓட்டுநரிடம் ரயில்வே ஊழியர்களிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதே சமயம் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் ரயில் நிற்காததால் இந்த ரயிலில் ஏறுவதற்காக முன்பதிவு செய்த பயணிகள் உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்டோர் ரயில்வே ஊழியர்களிடம் முறையிட்டனர். இந்நிலையில் இந்த பிரச்சனை குறித்து மதுரை ரயில் இயக்கவியல் மேலாளரிடம் தெரிவிக்கப்பட்டு கல்லிடைக்குறிச்சிக்கு அடுத்து வரக்கூடிய ரயிலான ஈரோடு செங்கோட்டை ரயில் மூலமாக இந்த மேட்டுப்பாளையம் ரயிலில் ஏற வேண்டிய பயணிகளை ஏற்றி தென்காசி சந்திப்புக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்றும், அதுவரை மேட்டுப்பாளையம் ரயில் தென்காசி ரயில் நிலையத்திலேயே நிறுத்தப்பட்டிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனால் சுமார் இரவு 8:40க்கு தென்காசி ரயில் நிலையம் வந்தடைந்த மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் 1.5 மணி நேரம் காத்திருந்தது. பின்னர் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்திலிருந்து ஈரோடு செங்கோட்டை ரயில் மூலமாக வந்த பயணிகளை ஏற்றிக்கொண்டு இரவு 10 மணிக்கு மேல் தென்காசி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றது மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில். முதலில் இந்த திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயில் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாலும் இது ஒரு சிறப்பு ரயிலாகும். ரயில்வே எந்த நாட்கள் வரை இதை இயக்க அனுமதிக்கின்றார்களோ அந்த நாட்களில் மட்டுமே இந்த ரயிலுக்கான முன்பதிவு செய்ய முடியும். அதே போல இந்த முன்பதிவு காலம் முடிந்தவுடன் ஒவ்வொரு முறையும் ரயில் பயணிகளின் கோரிக்கையின் அடிப்படையிலே இந்த ரயிலுக்கான நீட்டிப்பு தெற்கு ரயில்வே சார்பில் வெளியிடப்படுகிறது. சில நேரங்களில் ரயில் நீட்டிப்பு காலாவதியாகி ஒரு சில வாரங்கள் கழித்து அறிவிப்பு வெளியிடுவதால் இந்த ரயில் எல்லா வாரமும் இயங்குகின்றதா இல்லையா என்பது பயணிகள் மத்தியில் கடும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அதே போல இந்த ரயிலுக்கான கால நீட்டிப்பு முடிந்ததும் இந்த ரயிலின் கால அட்டவணை மற்றும் நிறுத்தங்கள் ரயில்வேயுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் மற்றும் மொபைல் செயலியிலிருந்து நீக்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு வந்து சில நாட்கள் கழித்தே மீண்டும் ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ மொபைல் செயலியான NTESல் இந்த ரயிலுக்கான நிறுத்தங்கள் பட்டியலில் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையம் இடம்பெறாமல் இருந்திருக்கிறது. இது பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் ரயில்வே முன்பதிவு செயலியான IRCTCயில் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்திற்கு முன்பதிவு வசதி வழங்கப்பட்டு இருக்கிறது. எனவே தொடர்ந்து சிறப்பு ரயிலாக ஒவ்வொரு முறை கால நீட்டிப்பு வழங்கி இயக்கப்படும் இந்த ரயிலில் முன்பதிவு வசதி வழங்கப்பட்ட கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தின் பெயர் ரயில் நிறுத்தங்கள் அறிவிக்கும் NTESல் இடம்பெறாமல் இருந்தது பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. இந்த ரயிலை 3 ஆண்டுகளாக சிறப்பு ரயிலாகவே இயக்கி வருவதால் தான் இந்த குழப்பம் ஏற்படுகிறது. எனவே இந்த திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் வாராந்திர ரயிலை நிரந்தர ரயிலாக அறிவித்து இயக்க வேண்டும். அப்படி இயக்கும் பட்சத்தில் இது போன்ற குழப்பங்கள் ஏற்பட்டு தேவையற்ற சர்ச்சைகள் ஏற்படுவதை தவிர்க்கலாம் என்று.